இறைவனை எவ்வாறு எண்ணி வழிபட வேண்டும்? தந்தையாகவா, குருவாகவா, தோழனாகவா?
சிவபெருமானை அப்பாவாக எண்ணி வழிபட்டவர் திருஞான சம்பந்தர். அப்பாவிடம் கேட்டு வாங்குவது போல திருஞான சம்பந்தர் சிவபெருமானிடம் வேண்டி பூம்பாவை என்னும் பெண்ணை உயிர்ப்பித்தார். ஆண் பனையை பெண் பனையாக மாற்றினார். பொற்காசுகளை பெற்றுக்கொண்டார். இது போன்ற பல அதிசயங்களை நமக்கு காட்டியுள்ளார். அப்பா குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை கேட்காமலே வாங்கி கொடுப்பது போல பொற்தாளம், முத்துச்சிவிகை, முத்துக்குடை போன்றவற்றை அருளுள்ளார். திருநாவுக்கரசர் சிவபெருமானை குருவாக எண்ணி வழிபட்டார். சுந்தரர் சிவபெருமானை தோழனாக எண்ணி வழிபட்டார். நாமும் சிவபெருமானை அப்பாவாகவோ தோழனாகவோ குருவாகவோ எண்ணி வழிபடலாம். ஆனால் உண்மையான பக்தியோடு வழிபட வேண்டும். அப்போதுதான் நாமும் இறை வழிபட முடியும். சிவபெருமான் அருள் வழங்க வேண்டும் என்பதற்காக நாம் உண்மையான உள்ளத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாமும் உண்மையான உள்ளத்தோடு சிவபெருமானை வழிபடுவோம்.
ஏழாம் திருமுறை. அருளாளர் சுந்தரர். பண் இந்தளம், தாளம் ரூபகம், தலம் திருவெண்ணெய்நல்லூர், ராகம் நாதநாம கிரிகை. பித்தா பிறை சூடி பெருமாளே அருளாளா எத்தா மறவாது நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லே எனலாமே, அல்லே எனலாமே.
சுந்தரர் இனிய தமிழில் பாட உலகில் அவதரித்தார். சுந்தரின் திருமணத்தின் போது சிவபெருமான் தடுத்தாட்கொண்டார். சிவபெருமான் முதியவர் வேடத்தில் வந்து நீ எனக்கு அடிமை என்று சுந்தரை பார்த்து கூறினார். வந்திருப்பது சிவபெருமான் என்று அறியாத சுந்தரர் பித்தா என்று கடைத்து கூறினார். இறையருள் பெற்ற பின் சுந்தரர் சிவபெருமானை நாம் தவறாக பேசிவிட்டோம் என்று வருந்தினார். சிவபெருமான் தமிழால் பாடு என்று கூறினார். அறியாத சுந்தரர் திகைத்து நின்றார். சிவபெருமான் பித்தா, என்னை பித்தா என்று கூறியதால் பித்தா என்னும் தொடங்கும் பாடலை பாடு என்று அடியெடுத்து கொடுத்தார். நாமும் தமிழில் திருமுறை பாடி இன்பமாக வாழ்வோம். அப்பர் தேவர் பாடசாலை இலவசமாக திருமுறைகளை ஆன்லைன் பயிற்சியில் கற்றுக் கொடுக்கிறார்கள். அனைவரும் சிறியவர் முதல் பெரியவர் சேர்ந்து பயன்பெறுங்கள். பயிற்சியில் சேர 9362621689 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தமிழிசையை வளர்ப்போம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, நன்றி.
வணக்கம்.